இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ABC full winning வந்திருக்கு. ஸோ எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 7, நம்ம 720 அப்படின்னு கொடுத்துருந்தோம். அது பாக்ஸில் வந்து நமக்கு சிங்கிள் போர்டில் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா நம்ம ABC 3 நான் எப்பயுமே மந்த்துக்கு ஃபஸ்ட்டில் கொடுத்துருவோம். 1லேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே ஒன்று கொடுப்போம். இன்றைக்கி 30ஆம் தேதியே வந்திருக்கு. போன ட்ரிப்பும் அதே மாதிரி தான், கடைசி நாள் 31ஆம் தேதி ஒரு நல்ல வின்னிங் வந்துருந்துச்சு, சரிங்களா? ABC பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 720ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? அது வந்து பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 027 ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ABC full winning வந்து நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம 020 கொடுத்துருந்தோம், 087 கொடுத்துருந்தோம், சரிங்களா? நம்ம வீடியோலையும் சரி, நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் சரி, அதை நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம 70 அந்த மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருந்தோம். ABC full winning வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இதான் வந்து நம்ம குரூப்பில் எடுத்து கொடுத்ததுங்க. ஏன் அப்படின்னா நம்மளால் எனக்கு டைம் இல்லை, யூடியூப் சேனலில் வீடியோ போட முடியலைங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எடுத்து கொடுத்தது எம்சி கெஸ்ஸிங்கில் நம்ம எடுத்து கொடுத்தது அதுதான். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அதை ப்ராக்கெட்லேயே போட்டிருப்போம். நம்ம 720ன்னு கொடுத்துருப்போம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 078 போட்டிருப்போம். 078 பாக்ஸு, அதில் நம்ம ஏசி வந்து பாஸ் பண்ணியிருப்போம் 087க்கு, சரிங்களா? இது 720 வந்து ABC full winning நமக்கு வந்திருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 020 கொடுத்துருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கும். இந்த மூணு நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம 2 மணிக்கே ஒன்று போட்டுட்டோம் நம்ம, சரிங்களா? 2 மணிக்கே வந்து அந்த 087 போட்டிருந்தோம். அதையும் இப்போ நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் நீங்கள் வச்சு மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் வச்சியோ இல்லை நீங்கள் ஃபுல் வின்னிங் சூப்பர் வின்னிங் சூப்பராக எடுத்துருக்கலாம். சில பேர் எல்லாமே வந்து 07 வச்சு வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போய் ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும், நல்ல மாதிரி இது பண்ண முடியும்.
சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நான் வந்து அந்த 2 மணிக்கு எடுத்து கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் மேலே ஃபஸ்ட் நம்பரே வந்து 078 தான் கொடுத்துருந்தேன். 279 கொடுத்துருந்தேன். ரிப்பீட்டாக வர 2 நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ரிப்பீட்டாக வர நம்பர் பார்த்தீங்கன்னா 07 27 78 இந்த மாதிரி தான் இருக்கும். 66 தான் இருக்கும். சரிங்களா? அதில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதை ஷேர் பண்ணுறதுக்காக உங்களுக்கு எடுத்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மேக்ஸிமம் வந்து காலையில் தான் போடுற மாதிரி இருக்குங்க. ஸோ எல்லோரும் வந்து கொஞ்சம் காலையில் பாருங்கள். காலையில் வந்து போட்டுறேன் நான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு அந்த ரேஞ்சுக்கு நான் போட்டுறேன். நான் கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்காக என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன். ABC ஒரு ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் இன்றைக்கி நமக்கு வந்திருக்குங்க. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 720ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது பாக்ஸில் 027 அப்படின்னு நமக்கு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் 027, 020, 087 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ABC full winning வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், திரும்ப என் சேனலுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.